அனைவருக்கும் வணக்கம். இந்த நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, tnpsc ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் டைமில் நமக்கு வந்து Group 4 selection ஆனவங்களுக்கான counselling தேதி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா vacancy யும் வந்து கொஞ்சம் வந்து இன்க்ரீஸ் பண்ணி ரிவைஸ் பண்ணி ஒட்டுமொத்தமாக 2024 நாங்கள் எவ்வளோ vacancy வந்து ஃபில் பண்ணுறோம் Group 4க்கு அப்படின்றதும் டீட்டெயிலும் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது ஒரு 6000 சம்திங் vacancy கொடுத்தாங்க. ஆனால் இப்போ result கொடுத்ததுக்கப்புறம் எவ்வளோ ஒட்டுமொத்தமாக வந்திருக்குன்றது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா 2025லுமே இதே மாதிரி தான் நடக்கும். நோட்டிஃபிகேஷன் வரும்போது கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்பாங்க. கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கக்கூடாது. கடைசியில் result வரதுக்குள்ளே அது எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணுவாங்கன்றதை நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும், ரைட்டா? ஸோ அது மட்டும் இல்லாமல் 2026 எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ கண்டிப்பாக வந்து 2025 ஒரு பல்கான vacancy வரும். நல்லா வந்து படிங்க, ஓகேங்களா? சரி, நம்ம பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். அதாவது என்னென்னா 22/1/2025 பொங்கலுக்கு அப்புறம் வந்து counselling வந்து start பண்ணுறதாக வந்து tnpsc அறிவிச்சிருக்காங்க. நம்ம மெயின் சேனலில் அதை பற்றி வீடியோ போட்டிருப்போம். மேபி நீங்கள் வந்து பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மார்ச் மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் வந்து counselling நடக்கும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இந்த ஃபாரஸ்ட் எக்ஸாம் இருக்குல்லையே, அதுக்கு மட்டும் கொடுக்கல, மற்ற எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. அந்த யாரெல்லாம் வந்து counselling வந்து இன்வைட் பண்ண போகிறன்ற அந்த ரிஜிஸ்டர் நம்பர் அதை வந்து கொடுத்துட்டாங்க. பட் அவங்களுக்கான மெமோ யார் யாருக்கு எந்த தேதியில் counselling அப்படின்றது ஒரு சில தினங்களில் வந்து அறிவிச்சிருவாங்க, ஓகேங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரிவைஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லி இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. பட் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு வந்து எவ்வளோ இதுக்கு முன்னாடி எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, இப்போ எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, ரெண்டு பிடிப்புமே வச்சு செக் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து புரியும். நான் என்னென்னா ஒட்டுமொத்தமாக எவ்வளோ தான் கொடுத்துருக்காங்கன்றதை மட்டும் நான் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணிடுறேன், ஓகேங்களா? எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத மட்டும் நான் சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Group 4 2024 ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்களா 30/1/2024. அப்போ வெறும் 6244 vacancy மட்டுமே கொடுத்தாங்க, கரெக்டாக? ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா ரிவைஸ் பண்ணி ஒரு 480 vacancy யை இன்க்ரீஸ் பண்ணாங்க 11/9/2024. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9/10/2024 நிறைய பேர் ரெக்வஸ்ட்லாம் பண்ணாங்களே, அந்த டயத்தில் 2208 vacancy யை வந்து மறுபடியும் ரிவைஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 28/10/2024 ஒரு 559 போஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. இப்போ அதாவது 30/12/2024, சார் ஜனவரி வந்துருச்சுன்னு கேட்காதீங்க, பட் இப்போ தான் இந்த பிடிஎஃப் வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க டிசம்பர் இறுதியிலேயே என்ன பண்ணியிருக்காங்க, ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. நமக்கு இப்போ தான் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ எவ்வளோ பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு 41 vacancy வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒட்டு மொத்தமாக இந்த ஆண்டு அதாவது 2024 நடந்த இந்த எக்ஸாமுக்கு 9532 vacancy, அதாவது ஒரு 500 vacancy கம்மியாக 10,000 vacancy, ரைட்டா? ஸோ 9532 vacancy 2024ஆம் ஆண்டு நடந்த Group 4ல் வந்து ஃபில் பண்ண போகிறாங்க அப்படின்ற டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக 2025லுமே அது 10,000 ப்ளஸ் தான் வரும். அது எவ்வளோ வரும்னு சொல்ல முடியாது எக்ஸாக்டாக. ஆனால் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது வழக்கமாக வந்து ஒரு 5000மோ 6000மோ 7000மோ 8000மோ தான் கொடுப்பாங்க. நோட்டிஃபிகேஷன் வரும்பொழுது கம்மியாக தான் கொடுப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ரிவைஸ் பண்ணி ரிவைஸ் பண்ணி 2026 எலெக்ஷனுங்கிறதுனால அது 10,000க்கு மேலே போகலாம், அல்லது கிட்டத்தட்ட ஒரு 15,000 கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 2026 எலெக்ஷனுங்கிறதுனால கண்டிப்பாக கொஞ்சம் கூடுதலாகவே ஹெல்ப் பண்ணுவாங்க, ரைட்டா? ஸோ அதனால் வந்து 2025 தேர்வுக்கு படிக்கிறவங்க கொஞ்சம் நல்லா வந்து படிங்க, ஓகேங்களா?
ஸோ இந்த டீட்டெயில் தான் இந்த பிடிஎஃப்ல வந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக TNPSCயோட அஃபீஷியல் வெப்சைட்டில் இந்த ரெண்டு பிடிஎஃப்மே வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ண. வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். யாரெல்லாம் வந்து 2025 Group 4 prepare பண்ணுறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.